சஹாரா பாலைவனம் பூமியின் வெப்பமான மற்றும் வறண்ட நிலப்பரப்புகளில் ஒன்றாகும் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இருப்பினும் கடந்த சில தசாப்தங்களில், குறிப்பாக 1979, 2016-18 மற்றும் 2021-ஆம் ஆண்டுகளில் சஹாராவின் சில பகுதிகள் அல்ஜீரியாவில் உள்ள ஆயின் சேஃப்ரா போன்றவை பனிப்பொழிவையும் பனிக்கட்டிகளையும் கண்டுள்ளன. இந்த அசாதாரண இயற்கை நிகழ்வுகள் பல கேள்விகளையும் ஆச்சரியத்தையும் எழுப்புகின்றன. எப்படி இந்த வெப்பமான பாலைவனத்தில் பனி பெய்ய முடியும்? எப்பொழுது, எந்த சூழ்நிலைகளில், எத்தனை நாட்களுக்கு இந்த பனிப்படலம் நீடித்தது? இந்த நிகழ்வுகள் உலகளாவிய காலநிலை மாற்றத்தின் அறிகுறியா அல்லது குறுகிய கால வானிலை மாறுபாடுகளா? சஹாராவில் பனிப்பொழிவு என்பது இயற்கை அழிவின் முன்னோட்டமா அல்லது வழக்கமான வானிலை சுழற்சியின் ஒரு பகுதியா? அறிவியல் ஆதாரங்கள், புகைப்படங்கள் மற்றும் வானிலை ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த கேள்விகளுக்கு பதில்களை தேடுவோம். மேலும் எதிர்காலத்தில் இத்தகைய எதிர்பாராத வானிலை மாற்றங்கள் நிகழ வாய்ப்புள்ளதா என்பதையும் அப்பகுதியில் வாழும் மக்களின் வாழ்க்கையில் அவை ஏற்படுத்தும் தாக்கங்களையும் விரிவாக ஆராய்வோம். சஹாரா பாலைவனத்தில் பனிப்பொழிவு என்பது மிகவும் அரிதான நிகழ்வு. இதற்கு இரண்டு முக்கிய வானிலை காரணிகள் ஒன்றிணைவது அவசியம். உறைபனி நிலைக்கு கீழே செல்லும் குளிர் வெப்பநிலை மற்றும் பனி படர்வதற்கு போதுமான ஈரப்பதம். சஹாரா பகலில் 50 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை அடைந்தாலும் இரவில் வெப்பநிலை கணிசமாக குறைய வாய்ப்புள்ளது. இருப்பினும் பனிப்பொழிவுக்கு தேவையான ஈரப்பதம் பொதுவாக இப்பகுதியில் கிடைப்பதில்லை. 1979ஆம் ஆண்டு அல்ஜீரியாவின் அயின் சேஃப்ரா பகுதியில் ஒரு குறுகிய காலத்திற்கு பனிப்பொழிவு ஏற்பட்டது. இது அப்பகுதியில் பலத்த போக்குவரத்து இடையூறுகளுக்கு வழிவகுத்தது. 2016ஆம் ஆண்டு மீண்டும் அயின் சேஃப்ரா மணல் திட்டுகள் மெல்லிய பனிப்போர்வையால் மூடப்பட்டன. இந்த நிகழ்வு சில நாட்களுக்கு நீடித்தது. புகைப்படக்காரர்கள் இந்த அரிய காட்சியை பதிவு செய்தனர். 2018ஆம் அயின் சேஃப்ரா மற்றும் அதைச் சுற்றியுள்ள உயர்வான பகுதிகளில் 40 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு பதிவானது. இது அப்பகுதி மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. 2021இல் ஜனவரி மாதத்தில் அயின் சேஃப்ரா மீண்டும் பனியால் மூடப்பட்டது. இந்த முறை பனி சில நாட்களுக்கு நீடித்து மணல் திட்டுகளில் அழகான வடிவங்களை உருவாக்கியது. இந்த பனிப்பொழிவுகள் பொதுவாக குளிர்கால மாதங்களில் நிகழ்ந்துள்ளன. ஐரோப்பாவில் இருந்து வரும் குளிர்காற்று அலைகள் மத்திய தரை கடல் வழியாக ஈரப்பதத்தை எடுத்து வந்து அல்ஜீரியாவின் அட்லஸ் மலைப்பகுதிகளில் உயரமான இடங்களில் குளிர்ந்து பனியாக பொழிகிறது. அயின் சேஃப்ரா அட்லஸ் மலைகளின் அடிவாரத்தில் சுமார் 1000 மீட்டர் உயரத்தில் அமைந்திருப்பதால் இந்த பனிப்பொழிவை அனுபவிக்கும் வாய்ப்பை பெறுகிறது. இந்த குறுகிய கால வானிலை விளைவுகளா அல்லது காலநிலை மாற்றமா?
சஹாராவில் அவ்வப்போது நிகழும் பனிப்பொழிவுகளுக்கு முக்கிய காரணம் குறுகிய கால வானிலை மாறுபாடுகளே. ஐரோப்பாவில் இருந்து வரும் வலுவான குளிர்காற்று அலைகள் தெற்கு நோக்கி நகர்ந்து வடக்கு ஆப்பிரிக்காவை அடையும் போது அங்கு வெப்பநிலை உறைநிலைக்கு கீழே குறைகிறது. அதே நேரத்தில் மத்தியதரை கடலில் இருந்து வரும் ஈரப்பதமான காற்று இந்த குளிர்ச்சியான வளிமண்டலத்துடன் சந்திக்கும் போது பனிப்பொழிவு ஏற்படுகிறது. அயின் சேஃப்ரா போன்ற மலை அடிவாரப் பகுதிகள் இந்த குளிர் மற்றும் ஈரப்பதமான காற்றின் சங்கமத்திற்கு சாதகமான இடங்களாக அமைகின்றன. உலகளாவிய காலநிலை மாற்றம் ஒட்டுமொத்தமாக பூமியின் வெப்பநிலையை அதிகரித்தாலும் அது தீவிர வானிலை நிகழ்வுகளின் அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை மாற்றக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். சஹாராவில் பனிப்பொழிவு போன்ற அரிதான நிகழ்வுகள் அதிகரித்தால் அது காலநிலை மாற்றத்தின் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். இருப்பினும் தற்போதுள்ள தரவுகளின்படி சஹாராவில் பனிப்பொழிவு இன்னும் மிகவும் அரிதான நிகழ்வாகவே உள்ளது. நீண்ட கால வானிலை பதிவுகள் இல்லாததால் இந்த நிகழ்வுகளின் அதிர்வெண் அதிகரித்து வருகிறதா என்பதை உறுதியாக கூற முடியாது. சில ஆய்வுகள் ஆர்டிக் பிராந்தியத்தில் ஏற்படும் வெப்பமயமாதல் ஜெட் நீரோட்டங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி குளிர்காற்று அலைகள் வழக்கத்திற்கு மாறாக தெற்கு நோக்கி நகர வழிவகுக்கலாம் என்று கூறுகின்றன. இது போன்ற நிகழ்வுகள் சஹாராவில் பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இது இன்னும் ஆய்வுக்கு உட்பட்ட ஒரு கருதுகோளாகவே உள்ளது. இது இயற்கை அழிவின் முன்னோட்டமா அல்லது இயல்பான மாற்றமா? சஹாரா பாலைவனத்தில் பனிப்பொழிவு என்பது உடனடியாக இயற்கை அழிவின் முன்னோட்டம் என்று கூற முடியாது. இது ஒரு அசாதாரணமானாலும் குறிப்பிட்ட வானிலை சூழ்நிலைகளின் கீழ் நிகழக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. சஹாரா பல ஆயிரம் ஆண்டுகளாக வறண்ட மற்றும் ஈரப்பதமான காலங்களுக்கு இடையே மாறி மாறி வந்துள்ளது என்பதை புவியியல் ஆய்வுகள் காட்டுகின்றன. பூமியின் அச்சுச்சாய்வில் ஏற்படும் மாற்றங்கள் வடக்கு ஆப்பிரிக்காவின் பருவமழையில் நீண்ட கால சுழற்சிகளை ஏற்படுத்தியுள்ளன. இருப்பினும் காலநிலை மாற்றத்தின் தாக்கம் தீவிரமடைந்தால் சஹாராவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எதிர்பாராத மற்றும் தீவிர வானிலை நிகழ்வுகள் அதிகரிக்கக்கூடும். அதிக வெப்ப அலைகள், வறட்சி, வெள்ளம் மற்றும் புயல்கள் போன்ற நிகழ்வுகள் ஏற்கனவே பல பகுதிகளில் உணரப்பட்டு வருகின்றன. சஹாராவில் பனிப்பொழிவு போன்ற அரிதான நிகழ்வுகளும் இந்த பரந்த காலநிலை மாற்றத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். எனவே இந்த நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்து காலநிலை மாற்றத்தின் நீண்டகால விளைவுகளை புரிந்து கொள்வது அவசியம். எதிர்காலத்தில் சஹாரா பாலைவனத்தில் பனிப்பொழிவு போன்ற எதிர்பாராத வானிலை மாற்றங்கள் மேலும் நிகழ வாய்ப்புள்ளது. காலநிலை மாதிரிகள் தீவிர வானிலை நிகழ்வுகளின் அதிகரிப்பை முன்னறிவிக்கின்றன. குளிர்காற்று அலைகள் தெற்கு நோக்கி ஊடுருவுவது தொடர்ந்தால் அயின் சேஃப்ரா போன்ற மலை அடிவார பகுதிகளில் அவ்வப்போது பனிப்பொழிவு ஏற்படலாம். இத்தகைய வானிலை மாற்றங்கள் அப்பகுதியில் வாழும் மக்களுக்கு பலவிதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். பனிப்பொழிவு போக்குவரத்து நெரிசல்களையும் அன்றாட வாழ்க்கையில் இடையூறுகளையும் ஏற்படுத்தலாம். குளிர் வெப்பநிலை கால்நடைகள் மற்றும் விவசாய பயிர்களுக்கு குறுகிய கால இடையூறுகளாக தீங்கு விளைவிக்கலாம். நீண்ட கால விளைவுகளாக பனிப்பொழிவின் அதிர்வெண் அதிகரித்தால் அது அப்பகுதியின் நீர் சுழற்சியை மாற்றக்கூடும்.
பனி உருகுவதால் ஏற்படும் நீர் தற்காலிகமாக நீர் ஆதாரங்களை அதிகரிக்கலாம். ஆனால் இது நீண்ட காலத்திற்கு நீடிக்குமா என்பது கேள்விக்குறியே. சூழலியல் மாற்றங்கள் பாலைவனத்தில் பனிப்பொழிவு தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வாழ்விடங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். சில பாலைவன உயிரினங்கள் இந்த திடீர் குளிர் நிலையை தாங்க முடியாமல் போகலாம். சஹாரா பாலைவனத்தில் அவ்வப்போது நிகழும் பனிப்பொழிவு ஒரு அசாதாரணமானாலும் முற்றிலும் எதிர்பாராத நிகழ்வு அல்ல. இது பெரும்பாலும் ஐரோப்பாவில் இருந்து வரும் குளிர்காற்று அலைகள் மற்றும் உள்ளூர் நிலப்பரப்பின் காரணமாக ஏற்படுகிறது. தற்போதுள்ள தரவுகளின்படி இது உலகளாவிய காலநிலை மாற்றத்தின் நேரடியான மற்றும் தெளிவான அறிகுறி என்று கூற முடியாது. இருப்பினும் காலநிலை மாற்றத்தின் ஒட்டுமொத்த தாக்கம் தீவிர வானிலை நிகழ்வுகளின் அதிர்வெண்ணையும் தீவிரத்தையும் அதிகரிக்கக்கூடும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சஹாராவில் பனிப்பொழிவு போன்ற அரிதான நிகழ்வுகள் இயற்கையின் சிக்கலான தன்மையையும் நாம் வாழும் உலகம் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது என்பதையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. எதிர்காலத்தில் இத்தகைய எதிர்பாராத வானிலை மாற்றங்கள் மேலும் நிகழ வாய்ப்புள்ளது. எனவே காலநிலை மாற்றத்தின் காரணிகளையும் விளைவுகளையும் புரிந்து கொண்டு அதற்கான தணிப்பு மற்றும் தகவமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிகவும் முக்கியம். சஹாரா பாலைவனத்தின் இந்த பனிமயமான காட்சிகள் ஒருபுறம் ஆச்சரியத்தை அளித்தாலும் மறுபுறம் நமது கிரகத்தின் எதிர்காலம் குறித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய அவசியத்தையும் உணர்த்துகின்றன.